ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு புல் பொக்லின் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. இரண்டு ஓனரில் வண்டி இருக்குதுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடுவல் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த புல் பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கர்கோன் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி பொக்லின் வண்டிங்க. பின்னு புஷ் எல்லாமே பக்காவான கண்டிஷனுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. அதே பார்த்திங்கன்னா engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா வெல் மெயின்டெனன்ஸ் வண்டின்னு கூட சொல்லலாங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. நான்கு டயர்களுமே ஐம்பது பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. பாடி கேபினில் அடிபாடு இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரர் தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த புல் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.